பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் வலுவாய் தொனிக்கும் ஏழாம் எக்கால சத்தம், பயப்படாதிருங்கள், இதோ சர்வ சிருஷ்டிக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட காலத்தை தாண்டியும் ஸ்தோத்தரிக்கப்படுகின்ற சர்வ வல்லமுள்ள மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் வாருங்கள். சர்வத்தையும் வார்த்தையினால் ஜெனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்கு எபிரேயர் பதினொன்று ஒன்றில் உள்ள வேத வாக்கியத்தின்படியான விசுவாசத்தால் கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு இப்பொழுதே இளைப்பாறுதலை தந்தருள்வார். ஆண்டவரும் சர்வவல்லமுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவின் கிருபையினால் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மகிமையை நீங்கள் அடையும் பொருட்டாக எங்கள் சுவிசேஷத்தினாலே அந்த ரட்சிப்புக்குள் மகிமையாகிய கிருபையினால் நீங்கள் அடையும்படியாக அழைக்கப்பட்ட உங்களை முதலாவதாக கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும்படிக்கும் நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய மகிமையின் பிதாவின் சித்தத்தை கேட்டு உணரும்படியாகவும் உன்னதத்திலிருந்து அடிமை அனுப்பப்பட்டதால் உங்களில் உள்ள மூப்பருக்கு உடன் மூப்பனும் கிறிஸ்துவின் பாடுகளுக்கு சாட்சியும் இனி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் வெளிப்படும் மகிமைக்கு பங்காளியும் சர்வமுமான மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் கிருபையையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் பெற்றுக் கொண்டதால் உங்கள் மத்தியில் உயிரோடு இருக்கின்ற அப்போஸ்தலனாகிய சீலோவாம் பவுல் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு உங்கள் விசுவாசத்தால் நீங்கள் கீழ்ப்படிவதால் ஒப்புரவாகும்படி மகிமையின் பிதாவாம் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மகிமையின் நாமத்தினாலே உங்களுக்கு மீண்டும் மீண்டும் புத்தி சொல்லுகின்றேன். மோசேயின் பலத்த எச்சரிக்கையும் அதன் அர்த்தமும் என்ற பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்துதலினாலே மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்டவர்களே, நம்முடைய மகிமையின் பிதாவின் சித்தத்துக்கு சத்தமாயிருந்து உங்களுக்கு அறிவிக்கின்றேன். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். உபாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்தில் முன்னறிவித்ததை முதலில் பரிசுத்த ஆவியினால் உணர்ந்து கொள்வோம். மோசேயின் மூலம் கர்த்தர் நியாய பிரமாணக்காரருக்கு அறிவிக்கின்றதை கர்த்தருடைய கிருபைக்குள் இருக்கின்றவர்களே நன்றாக கவனியுங்கள். மகிமையின் பிதாவாகிய கர்த்தர் சொல்லுகின்றார், அனுப்பப்பட்டவனும் பூமியில் மாம்சத்தில் பிறந்திருந்தும் காலம் நிறைவேறின பொழுது பரிசுத்த ஆவியின் நிறைவினால் பூமிக்கு அனுப்பப்பட்டதன் காரணத்தை உணர்ந்து தேவனுக்கேற்ற கிரியை செய்தும் ஜனங்களை இளைப்பாறுதலுக்குள் நடத்த முடியாதவனாக இருந்த மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசியை அவனைப் போலவே பிறந்த, அதாவது மாம்சத்தில் பிறந்த சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணி அவனுக்குள் இருந்து கர்த்தர் அறிவிக்கின்ற வார்த்தைகளுக்கு செவி கொடாதவன் எவனோ அவனை நான் விசாரிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்று கர்த்தரால் நியாயப்பிரமாண காலத்தில் மோசேயின் மூலம் முன்னறிவிக்கப்பட்ட இந்த எச்சரிக்கையை குறித்து கர்த்தருடைய கிருபையின் காலத்தில் அவரால் நமக்கு முன்னறிவித்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றதை வார்த்தையாகிய அவரிடத்திலேயே பரிசுத்தாவினால் கற்றுணர்வோம் வாருங்கள். உன்னதத்திலிருந்து கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட்ட அப்போஸ்தலர்களில் ஒருவனாகிய லூக்காவால் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்கள் மூலம் கர்த்தரால் அறிவிக்கப்பட்டு உங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டதை உணருங்கள். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் நாற்பதாம் அதிகாரம் மூன்று முதல் பத்து வசனங்களில் முன்னறிவிக்கப்பட்டு மத்தேயு மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் உறுதிப்படுத்தப்பட்ட யோவான் ஸ்நானகனாகிய இந்த தீர்க்கதரிசியே மாம்சத்தில் பிறந்திருந்தும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு ஜனங்களுடைய இருதயத்தில் மகிமையின் பிதா பிரவேசிக்கும்படியாக மனுஷனுடைய இருதயத்தின் வழிகளை திறக்கும்படியாக மோசேயை போலவே ஆயத்தம் பண்ணினான். அவனைப் போலவே இவனும் நியாய பிரமாணத்தை நிறைவேற்றினதால் முடித்து ஜனங்களை இளைப்பாறுதலுக்குள் நடத்த முடியவில்லை. ஆனாலும் கர்த்தருடைய சித்தப்படி அவன் சொல் கேளாதவனை கர்த்தர் விசாரிப்பேன் என்று முன்னறிவித்ததை இப்பொழுது அவன் கர்த்தருடைய ஜனத்தில் இல்லாதபடிக்கு நிர்மூலமாக்கப்படுவான் என்று வார்த்தையாகிய கர்த்தர் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் தீர்க்கின்றதை நீங்கள் எப்பொழுதாவது உணர்ந்து கொண்டதுண்டா? அப்படியானால் மோசேயை போல அவனுக்கு பின்வந்த எலியாவாகிய யோவான் ஸ்நானகன் என்ற தீர்க்கதரிசிகளிலும் மேலானவன். உங்களுக்கான எச்சரிக்கையை நன்றாக கவனியுங்கள். மத்தேயு மூன்று ஒன்று முதல் பதினேழு வசனங்கள் மூலம் கொடுக்கப்பட்ட உபதேசமாவது, யோவான் ஸ்நானகன் சுவிசேஷத்தை அறிவித்த பொழுது எருசலேம் நகரத்தாரும் யூதேயா தேசத்தாரும் யோர்தானுக்கு அடுத்திருந்த யாவரும் பரிசேயரும் சதுசேயரும் அந்த தீர்க்கதரிசியிடம் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு ஒன்று கொரிந்தியர் பத்து இரண்டில் எழுதப்பட்டபடி எல்லோரும் மோசேக்குள்ளாக மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞான ஸ்நானம் பண்ணப்பட்டது போல யோர்தான் நதியில் யோவான் ஸ்நானகனிடத்தில் ஞான ஸ்நானம் பெற்றார்கள். அவனோ மனம் திரும்புதலுக்கு ஏதுவான கனிகளை தராத, அதாவது மகிமையின் கிறிஸ்துவுக்கு தங்கள் விசுவாசத்தால் கீழ்ப்படியாதவர்களை நோக்கி, விரியன் பாம்பு குட்டிகளே, இந்த மாம்ச அழுக்கை நீக்குதலாகிய இந்த ஞான ஸ்நானத்தினால் உங்களுக்கு பரத்திலிருந்து வரும் கோபத்துக்கு தப்பிக்கொள்ள முடியும் என்று வகை காட்டினவன் யார்? இது அதற்கு வழி அல்ல, மாறாக விசுவாசத்தால் உண்டாகும் கீழ்ப்படிதலாகிய மனம் திரும்புதலுக்கேற்ற கனி கொடுத்தலே உங்களை பரத்திலிருந்து வரும் கோபத்திலிருந்து காக்கும் என்று வெளிப்படுத்தி அறிவித்து மோசேயை போலவே மீண்டும் எச்சரிக்கின்றான். அவ்விசுவாசத்தால் மரங்களைப் போலிருக்கும் மனிதர்களே, கர்த்தருடைய புதிய உடன்படிக்கை என்னும் கோடாரி உங்கள் மேல் அருகே வைக்கப்பட்டிருக்கின்றது. விசுவாசத்தால் கீழ்ப்படிவதால் கனி கொடாத எவனும் கர்த்தரை விட்டு வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படுவீர்கள். மேலும் கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தின்படியான உவமையின் உபதேசத்தை உங்களுக்கு மீண்டும் வெளிப்படுத்துகின்றேன். தண்ணீரினால் ஞானஸ்நானம் கொடுக்க கடைசியாக கர்த்தரால் தகுதிப்படுத்தப்பட்ட மோசேயை போன்ற தீர்க்கதரிசியாகிய யோவான் ஸ்நானகன் சொல்லுகின்றான், நான் மனம் திரும்புவதற்கென்று நியாய பிரமாணக்காரருக்கு ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கின்றேன். யோவான் ஒன்று முப்பத்தி மூன்று முப்பத்தி நாலின் படி எனக்கு பின் வருகின்றவராகிய சர்வ வல்லவரின் பாதரட்சைகளை சுமக்கிறதற்கும் நான் பாத்திரன் அல்ல, பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் ஞானஸ்நானம் கொடுக்கின்றவராகிய தேவனுடைய குமாரன் என்று எண்ணப்பட்ட மகிமையின் பிதாவே உங்களுக்கு பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் ஞானஸ்நானம் கொடுப்பார் என்று முன்னறிவித்து அதை எழுதி வைத்திருக்கிறார். அதை அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம், இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் சர்வ வல்லமையுள்ள கர்த்தரே உறுதிப்படுத்தி மத்தேயு மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினேழு உள்ள உபதேசங்களின்படி விசுவாசத்தால் யோவான் ரெண்டு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு படி கீழ்ப்படிந்து பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் பெறுகின்றவனே கர்த்தருடைய பார்வையில் நேச குமாரன் என்றும், இப்படிப்பட்ட குமாரனிடத்தில் மகிமையின் பிதா என்றென்றைக்கும் பிரியமாயிருக்கிறார் என்றும் வெளிப்படுத்தப்பட்டதை இப்பொழுதாவது உணர்ந்து கொண்டீர்களா? மோசேயை போல வந்த தீர்க்கதரிசியான யோவான் ஸ்நானகனாகிய இந்த தீர்க்கதரிசியின் சொல் கேளாதவன் எவனோ அவன் கர்த்தருடைய ஜனத்தில் இல்லாதபடி நிர்மூலமாக்கப்படுவான் என்று மீண்டும் எச்சரித்து நினைவூட்டுகின்றேன். இப்பொழுதாவது இந்த கிருபையின் நாட்களில் மகிமையின் பிதாவாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவிடத்தில் வாருங்கள், அவருடைய சட்டைகளுக்குள் அடைக்கலமாகுங்கள். மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவிடத்தில் மனம் திரும்புங்கள். கர்த்தருடைய ராஜ்யம் உங்களுக்கும் சமீபித்திருக்கின்றது. ஆமென். மகிமையின் கிறிஸ்துவுக்குள் என் சகோதரரே, கர்த்தருடைய அப்போஸ்தலனாகிய நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன். மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அநேகர் அதை ஏற்றுக்கொண்டு கர்த்தராகிய கிறிஸ்துவிடத்தில் நிலைத்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு அப்போஸ்தலனும் கர்த்தருடைய பார்வையில் அவருடைய நேச குமாரனுமாகிய நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதாவாயிருக்குமே என்று மீண்டும் உங்களை எச்சரிக்கின்றேன். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம் பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் பாடம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் அப்படியே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராக இருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்களுடைய உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாவது எக்காள சத்தம் உங்கள் இருதயத்தில் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் ஏழு முப்பத்தி எட்டின் வழிநடத்துதலினால் எபிரேயர் பதினொன்று ஒன்றின் கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் பதினான்கு ஏழு முதல் பதினொன்று வசனங்களின்படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாக இருந்து ரோமர் ஒன்று இருபதின்படி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையும் மகிமையும் கர்த்தராகிய கிறிஸ்துவிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் ஏசாயா நாற்பத்தி ஐந்து இருபத்தி நாலில் பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்துகிறபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையிலுள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்துடைய சர்வ வல்லமையுள்ள மகிமையின் பிதாவாகிய தேவனும் இரட்சகரும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய இயேசுவை சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படிந்து அதை அறிக்கையிடுவதால் ரட்சிக்கப்படுகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.